எண்பது வயசுலேயும் நீங்கள் இவ்வளவு இளமையாக இப்படி நல்லா பிரைட்டாக க்ளோவாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் செம்ம ரிசல்ட் கொடுக்குங்க நான் ஒரு டைம் தான் என்னுடைய ஃபேஸ்லாம் அப்ளை பண்ணி ரிசல்ட் காட்டியிருக்கேன் எந்தளவுக்கு ப்ரைட்டாக இருக்குன்னு பாருங்கள் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள் அன்வான்டாக உங்கள் ஃபேஸில் ஹேர்லாம் இருந்தால் எல்லா ஹேரையும் ரிமூவ் பண்ணிடும் அது மட்டும் இல்லை ரிமூவ் பண்ணி நல்லா பிரைட்டாக உங்கள் ஃபேஸை வந்து மாற்றி கொடுக்கும் உங்கள் ஃபேஸில் இருக்க குழி கருவளையங்கள் எல்லாத்தையும் நொடியில் சரி பண்ணிவிடுங்க இன்றைக்கி நம்ம க்ரீம் பேஸில் ஒரு பேக் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா உருளைக்கிழங்குங்க இந்த மாதிரி ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க ரொம்ப பெரிய உருளைக்கிழங்கு தான் ஒன்று எடுத்துக்கோங்க நான் சின்னதாக இருக்கிறதுனால ரெண்டு எடுத்துக்கிட்டேன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் ஃபுல்லாக இந்த மாதிரி பீல் பண்ணிவிட்டு இதை வந்து குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் நீங்கள் துருவி கூட தாராளமாக எடுத்துக்கலாம் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி அரைச்சி எடுக்கும் பொழுது நமக்கு நல்ல நிறைய ஜூஸ் வந்து கிடைக்கும் அதுக்காக நம்ம ஃபுல்லாகவே எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிறோம் இது கூட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம் அதுவும் நம்ம நேச்சுரலாக யூஸ் பண்ணுற ஒரு பொருளை தான் நம்ம இதில் பயன்படுத்த போகிறோம் இதுக்காக நீங்கள் கடையிலாம் எதுவுமே வாங்க வேண்டியதில்லை அது என்னென்னா கற்றாழை தாங்க இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம வீட்டில் கிடைக்கிற கற்றாலையே தாராளமாக இந்த க்ரீமுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும் நீங்கள் ஒரு டைம் இந்த க்ரீமை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா போதும் மறுபடியும் நீங்கள் எப்படா அப்ளை பண்ணுவேன் அப்படின்ற நிலைமைக்கு வந்துடுவீங்க அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம் உங்கள் ஃபேஸில் இருக்க டேனாக இருந்தாலும் சரி சுருக்கங்களாக இருந்தாலும் சரி அல்லது உங்கள் ஃபேஸில் மான்டம் ஹேர் இருக்கு அப்படின்னாலும் கூட அதை எல்லாமே ரிமூவ் பண்ணிடும் அதுக்கான இன்க்ரீன் இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் அதனால எக்ஸால்ட்டான ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க இப்போ நம்ம கற்றாலையை குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணோம் ஆல்ரெடி நம்ம வாஷ் பண்ணி தான் நம்ம இதை கட் பண்ணோம் இருந்தாலும் அதுக்கப்புறமேட்டும் ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க வாஷ் பண்ணிட்டு மிக்சி ஜார்ல ஆட் பண்ணிக்கலாம் இதில் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணாமல் இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சு எடுத்துக்கலாம் ஆல்ரெடி நமக்கு உருளைக்கிழங்குகளையும் ஜூஸ் கிடைக்கும் கற்றாலையிலையும் ஜூஸ் கிடைக்கும் இப்போ அது ரெண்டுமே சேர்ந்து எந்த மாதிரி பாருங்கள் நல்லா ஒரு க்ரீன் கலரில் நமக்கு இருக்கும் வாழை திளியிலோட கலர் மாதிரி நமக்கு இந்த ஜூஸ் வந்து நமக்கு கிடைக்கும் இப்போ இதை வந்து நம்ம அப்படியே பயன்படுத்தாமல் இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கும் அதுக்காக தான் நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறது நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாமல் கூட தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அதனால் ஒன்றுமே கிடையாது நான் வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறேன் கொஞ்சம் கூட எந்த ஒரு பிசுறுமே இல்லாமல் நமக்கு ப்யூரான ஒரு ஜூஸ் வந்து கிடைக்கும் அதுக்காக தான் நம்ம ஃபில்டர் பண்ணுறது இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லைங்க இதை நம்ம அப்படியே தூர போட்டுடலாம் இதில் நம்ம ரொம்ப கம்மியாக உங்களுக்கு ஜூஸ் வந்திருக்கு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸி ஜாரில் தண்ணி ஆட் பண்ணி கழுவி கூட எல்லாத்தையுமே ஊற்றிக்கோங்க இதை வந்து நம்ம எப்படி எடுக்க போகிறோம் எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம் இப்போ நம்ம நல்லாவே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை மறுபடியும் நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம் அது எப்படின்னு பார்க்கலாம் அவ்வளோதான் சக்கைகள் நமக்கு தனியாக வந்துருச்சு நம்ம இதை தூர போட்டுடலாம் இப்போ பாருங்கள் நமக்கு நல்ல ஒரு திக்கான ஜூஸாக இருக்கும் இப்போ இந்த ஜூஸை நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னு நான் சொல்கிறேன் இதை வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா ரெஸ்ட்டில் விட்டுடலாம் ரெஸ்ட்டில் விட்டதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி மேலே எல்லாமே தங்கியிருக்கும் அந்த நுரையெல்லாம் நம்ம வலிச்சு எடுத்துடலாம் இதெல்லாம் நமக்கு வேண்டாத இன்க்ரீடியண்ட் நம்ம இதை அப்படியே நம் எடுத்துடலாம் மேலே ஆப்பிளை எடுத்துடலாம் பாருங்கள் நல்ல ஒரு க்ரீன் கலரில் தெரியுது பாருங்கள் இதை நல்லா ஆல்ரெடி முதவே கலந்து வச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி மேலே நுற அந்த நுறையெல்லாம் நம்ம அப்புறம் எடுக்க முடியும் ஃபுல்லாகவே எடுத்தாச்சு எடுத்துட்டு மேலாப்பில் கொஞ்சம் தண்ணி மாதிரி நிற்கும் அதை மட்டும் நம்ம வடிகட்டிக்கலாம் ஃபுல்லாக இல்லை மேலாப்பில் தான் நம்ம வடிகட்ட போகிறோம் அடியில் நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு ஒரு க்ரீம் பேஸ்லாம் நமக்கு கிடைக்குது பாருங்கள் எப்படி இருக்குது இப்போ அடுத்து நம்ம இதில் வந்து இன்னொரு முக்கியமான பொருளை ஆட் பண்ணிக்கலாம் அது என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா சுகர் தாங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு நார்மல் சுகர் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க நீங்கள் பொடி பண்ணி சுகரை வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படி டைரெக்டாக இந்த கிறிஸ்டலாகவே இருக்கும் பார்த்தீங்களா அந்த மாதிரி சுகரையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது ரைஸ் ஃப்ளார் தான் அதாவது அரிசி மாவு அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் ஆட் பண்ணிட்டேன் இந்த சுகரையும் அரிசி மாவையும் நல்லா வந்து கலந்து விட்டிருக்கேன் கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கவே கூடாது கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா உங்களுக்கு ஒரு க்ரீம் பேஸில் நமக்கு இருக்கும் ஒரு கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் திக்காகவும் நமக்கு கிடைக்கும் பாருங்கள் நல்லா கட்டிகள் எல்லாமே எடுத்தாச்சு அடுத்து நம்ம இதில் வந்து ரோஸ் வாட்டர் தாங்க ஆட் பண்ண போகிறோம் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டரை ஆட் பண்ணிக்கிறேன் இது வந்து ஆப்ஷனல் தான் உங்களுக்கு தேவைப்பட்டா இருந்தால் மட்டும் ரோஸ் வாட்டரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க அப்படி இல்லைனா விட்டுரலாம் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன் அடுத்து இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும் அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம் அடுத்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேன் எடுத்துக்கோங்க இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மஞ்சள் பொடி தான் அதாவது டர்மரிக் பவுடர் தான் ஆட் பண்ண போகிறோம் நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் தூளாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க அல்லது நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல யூஸ் பண்ணிக்கலாம் நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்துருக்கேன் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க இதனால் நான் அந்த பேனில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம் கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க கொஞ்சம் ஈவனாக எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி இதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க ஏன்னா சட்டன் வந்து பிடிச்சிரும் அதனால் ஒரே மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கணும் கொஞ்சம் ஓரளவுக்கு புகை வந்த உடனே நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஹீட்லேயே கரெக்டாக அது வந்து ஃப்ரை ஆகிடும் பாருங்கள் அப்படி ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள் சூப்பராக ஒரே மாதிரி இப்போ ஃப்ரை ஆனதை நம்ம எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு பாருங்க மூணு ஸ்பூன் அளவுக்கு இருக்குது ஆற வச்சுட்டு இதை வந்து ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த உருளைக்கிழங்கு கற்றாழை எல்லாம் சேர்த்து அது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க நமக்கு சூப்பரான ஒரு க்ரீம் பேஸில் நமக்கு ஒரு பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு இதை எப்போ நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது ஒரு பேக் போட்ட மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும் இப்போ பாருங்கள் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து டபுள் பாயிங்கில் நல்லா சூடுபடுத்த போகிறோம் அதே பேனில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா சூடுபடுத்திட்டேன் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இதை ஜூஸை வந்து எடுத்து நம்ம அப்படியே அடுப்பில் வச்சிடலாம் அதாவது பேனுக்குள்ளே வச்சிடலாம் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணுற அளவுக்கு ஒரு பேக் மாதிரி நமக்கு வந்துடும் இப்படி நீங்கள் ரெடி பண்ணி போய் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் ஃபேஸை வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும் உங்கள் ஃபேஸில் இருக்க டேன் நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும் இமீடியட்டாக சூப்பராக உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாறுறதுக்கு இந்த மெத்தட் உங்களுக்கு சூப்பரான ஒரு எஃபெக்டிவான ஒரு மெத்தடாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் யார் வேணாலும் இதை வந்து பயன்படுத்தலாங்க மஞ்சள் தூள் ஆட் பண்ணதுனால ஜென்ஸ் எல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது நீச முளைக்காது தாடி முளைக்காதுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாதுங்க தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம் அதுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க இப்போ பாருங்கள் கொஞ்சம் நேரத்தில் சட்டை நல்லா ஒரு திக்கான ஒரு க்ரீம் மாதிரி வந்துச்சு பாருங்கள் ரொம்ப நேரம் நம்ம அடுப்பில் இல்லை இப்படியே நம்ம சூடுபடுத்துகிறோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு க்ரீம் பேஸில் கிடைக்கும் நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியாகவும் இருக்கும் அது மட்டும் இல்லை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம் ஃபுல் பாடிக்கும் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிட்டு வரலாம் உங்கள் ஃபுல் பாடியும் நல்லா ஒயிட்டாக ப்ரைட்டாக மாறணும்னா இந்த ஒரு பேக்கை வந்து நீங்கள் வாரத்துக்கு டூ டைம்ஸ் மட்டும் அப்ளை பண்ணால் போதுங்க டெய்லியும் கூட அப்ளை பண்ணுற அவசியம் இல்லை அது உங்கள் விருப்பம் ஆனால் இதை வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்கள் ஃபேஸில் ஏகப்பட்ட சேஞ்சஸ் தெரியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஃபுல் பாடி ஒரு பேக்கு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம் இப்போ வந்து நமக்கு ரொம்ப திக்காக இருக்குது இன்னும் கொஞ்சம் நமக்கு லிக்விட் கன்சிஸ்டன்ஸில் வேணும் அப்படின்னு நினச்சோம்னா இதில் வந்து நீங்கள் ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஆல்ரெடி நம்ம வந்து இதில் ஆட் பண்ணது தான் என்ன அப்படின்னா ரோஸ் வாட்டர் நான் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றி நல்லா கொஞ்சம் கன்சிஸ்டன்சியே கொஞ்சம் லூஸாக அக்கிக்க போகிறேன் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கும் நமக்கு அப்ளை பண்ணுறது நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும் இப்போ இந்த பேக்கை வந்து என் ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி என்னுடைய ரிசல்ட்டை நீங்கள் பார்க்க போறீங்க வாங்க மக்களே இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்ட கிரீம் வந்து என்ன நமக்கு யூஸ்ஃபுல் ஆகிட்டு போகுது அப்படின்னா நம்ம ஃபேஸ்ல தேவையில்லாத முடிகள் நிறைய பேருக்குறோம் அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது தெரியாது ஆனால் இந்த கிரீம் யூஸ் பண்ணினா அந்த முடியெல்லாம் காணவே போயிருந்த அந்த அளவுக்கு நல்ல சூப்பராக விசாரி வரும் அது மட்டும் இல்ல ஒரு ஃபேஸ்ல தேவையில்லாத சுருங்கங்கள் குழிகள் டேன் இந்த மாதிரிலாம் எது இருந்தால் எல்லாத்தையும் தூர் பண்ணுறது ஒரு சூப்பரான கிரீம் தான் இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிப்போம் இங்கே பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு செம்ம சூப்பராக இருக்கு இதை நான் ஒரு டூ வீக்ஸாக யூஸ் பண்ணுங்க என் ஃபேஸ் இருக்க இந்த சின்ன சின்ன குட்டி முடியெல்லாம் எங்கே போச்சு தெரியல அந்த அளவுக்கு செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்கு அது மட்டும் இல்லை என் ஃபேஸ் நல்லா க்ளோ பண்ணி கொடுத்துருக்கு நல்லா பிரைட்டாக மாற்றி கொடுத்துருக்கு ரொம்ப ரொம்ப நல்லாங்க இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸ்லாம் உங்களுக்கு அப்படி பண்ணி கிடக்கிறோம் எந்த என்ன ரிசல்ட் வருது அப்படின்னு நம்ம லைவாக

நமக்கே தேவையில்லாத முடியும் எங்கெல்லாம் அந்த கால் கைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த முடியெல்லாம் வந்துடும் அது மட்டும் நல்ல ஸ்கின் வந்து க்ளோ பண்ணிடும் ரைட்டாக மாற்றி கொடுக்கும் ஃபேன் இருந்தால் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன் சொல்லப்பா நேற்று சேர்த்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன் அப்போ நமக்கு எல்லாமே ஈவென்ட் ஒன்றில் வரும் அதுக்காக தான் நான் அப்ளை பண்ணிக்கிறேன் எப்பயுமே நீங்க வந்து அப்ளை பண்ணும்போது நேற்று சேர்த்து அப்ளை பண்ணிக்கோங்க ஏன்னா நம்ம ட்ரெஸ் மூடி கவர் ஆகுற வரைக்கும் நமக்கு வந்து டேன் ஆகாது அந்த நேரம் நம்ம இருக்கும் ஆனால் வெளியில் தெரியல இடங்கள்லாம் அப்படி வந்து டேனாக இருக்கும் அந்த டேன்தான் ரொம்ப பண்ணுறதுக்கு இந்த கிரீம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் நீ கைகள்லாம் ரொம்ப டேனாக இருக்கு அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம் ஒரு டைம் யூஸ் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் தெரியும் அப்படி விடவே மாட்டீங்க அப்போ தொடர்ந்து எதுவும் அப்படின்னு வச்சுக்கோங்க அவ்வளோ அருமையான தான் இன்னைக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போம் எல்லாருமே யூஸ் பண்ணலாம் ஆண்கள்னா நான் இதை வந்து மஞ்சள் வந்து ஃப்ரை பண்ணி இதை உங்களுக்கு ஆட் பண்ணிவிட்டேன் அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க அப்படி இல்லைன்னா பெண்களாக இருந்தால் தாராளமாக நீங்கள் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க சூப்பராக நம்ம அப்ளை பண்ணியாச்சு நம்ம வந்து கைகள் நீங்கள் சேர்த்தே அப்ளை பண்ணிக்கோங்க வெயிலில் உங்களுக்கு அதாவது எந்தெந்த இடத்துல வெயில் அதிகமாக நமக்கு படுதோ அந்த இடத்துல நல்லா வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிடுவாங்க அந்த இடத்துல டேன் நல்லா அப்படின்னு பண்ணி இன்ஸ்டண்டாக உங்கள் ஃபேஸோ அதுவும் கை கால் நல்லா ப்ரைட்டாக மாற்றி கொடுத்துருவோம் ஒரு சார் வந்து இன்ஸ்டாக பிரைட்டாக மாதத்துக்கு அப்புறம் பார்த்தா அப்படியே மறுபடியும் டேன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிங்க ஆனால் அந்த மாதிரிலாம் இது பண்ணவே பண்ணது அப்படி சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க அடிக்கடி ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பண்ணுங்க சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்ல வேணாம் ஏன்னா அவ்வளோ ஒரு எக்ஸ்ட்டான கை பண்ணலாம் நான் அது வேணும் சொல்லிட்டேன் வேறு ரொம்ப கிடையாது இப்போ நான் அப்ளை பண்ணது கூட கொஞ்சம் வாங்க ட்ரை ஆயிடுச்சு பாருங்க இன்னும் கூட மேலே நான் அப்ளை பண்ணிக்கிறேன் பேஸில் உள்ள முடிகள் எல்லாம் கொடுத்துருங்க நிறைய பேருக்கு அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது தெரியாம தவிப்பீங்க பேஸ்க்கப்போ நமக்கு முடியாது அது ரிவ் பண்ணுறது அப்படின்னு இந்த கிரீம் மட்டும் யூஸ் பண்ணினா அப்புறமேட்டு உங்களுக்கு தெரியும் எவ்வளவு சூப்பரான கிரீம் அப்படின்ட்டு அப்புறம் நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டு நம்ம வாஷ் பண்ணலாம் ஃபேஸை அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் இப்போ டுவெண்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்க அவ்வளவு நான் டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விடா போதும் அதுக்கு வேற விட அவசியம் இல்லை அந்த அளவுக்கு உங்களுக்கு ட்ரையான நல்லா போதும் அதுவே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும் போது இப்போ நம்ம ரிசல்ட் தான் பாக்க போறோம் எப்படி நம்ம ஃபேஸ்ல இப்போ லைட்டான தண்ணி அது மாதிரி தொட்டு விட்டுக்கிட்டு ஒரு ஜென்ட்ல ஒரு மசாஜ் கண்டிப்பாக கொடுத்துவோம்

அதனால அது வந்து எப்போ ரீமு போட்டது கிடப்பீங்க கண்டிப்பாக இந்த கிரீம் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஒயிட் ஹெட்ஸ்லாம் வந்துடும் ப்ளாக் எட்ஸ் ஒய்ட்ஸ் எல்லாம் எடுத்து என்ன கூட இங்கே நிறைய இருக்கும் நம்ம வீட்லேயே வரும் அப்போ இந்த உரங்கள்ல வரும் அப்படி எடுத்துக்கிறாங்க கண்டிப்பாக வரும் எல்லாமே க்ரீம் போட்டுனா இந்த க்ரீமில் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன் நல்லா ஸ்க்ரப் பண்ணியாச்சு கை விட்டு வாஷ் அப்போ இதை வந்து நம்ம இந்த ஸ்பூன் எடுத்து ஃபர்ஸ்ட் நான் க்ளீன் பண்ணேன் எப்படி தெரியுது பார்த்துக்கோங்க நீங்களே முதல்ல என்னுடைய ஸ்கின்னுக்கும் இப்போ இருக்கிற என்னுடைய ஸ்கின்னுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு ஷாக் ஆகிடாதீங்க நான் ஷாக் ஆகிட்டேங்க ஆல்ரெடி நான் எப்போ ஷாக் ஆகிட்டேன் ஏன்னா எனக்கு இருக்குது இந்த கிரீ பற்றி தெரியும் ஆல்ரெடி அப்டேட் பண்ணி ஏன் ஃபேஸ்லாம் ரிசல்ட் வந்து நான் அப்புறம் தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன் எந்த அளவுக்கு பாருங்க பிரைட் ஆக்கி கொடுத்துருக்கு அப்படின்ட்டு அந்த இடத்துல அந்த டேன் எல்லாம் சூப்பராக ரிமூவ் பாருங்க எவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு எனக்கு இந்த இடத்துல ரொம்ப டேன் ஆகிருந்துச்சு அப்படியே எடுத்துச்சு ரொம்ப இருக்கும் இருக்கும் உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கா பண்ண அளவுக்கு அளவுக்கு ரிசல்ட் ரிசல்ட் இருக்கா ஏன்னா நான் நான் எதிர்பார்க்கவே இல்லை நல்லா எவ்வளவு சூப்பராக இருப்பாரு இந்த கைக்கும் இந்த ஃபேஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு பார்த்துக்கோங்க ஃபுல்லாக நான் தண்ணி போட்டு நான் வாஷ் பண்ணுற டைம் பாருங்க கேட்டுட்டு எந்தளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்குன்னு நீங்கள் லைவாக பார்த்துக்கோங்க சூப்பராக இருக்குது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எக்ஸலண்டான ரிசல்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்க